ரோகிணி ஆல்ரெடி கோவத்தில் இருக்காங்க. அந்த நிலமையில வந்து சுதா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ரோகிணி, நீ ஷோரூம் வச்சது உங்கள் அப்பா கொடுத்த பணத்தில் இல்லையாமே, உன் மாமனார் பணத்தில் தான் நீ ஷோரூமே வச்சியா? அதாவது அந்த ஜீவா பொண்ணு எடுத்துகிட்டு போன பணத்தில் தான் நீ ஷோரூம் வச்சுதா எனக்கு தெரியும். எதுக்கு ரோகிணி இப்படியெல்லாம் பண்ணுற? ஒரு குடும்பத்தில் இருந்து பொய் சொல்கிறது தப்பு தானே அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அதுக்கடுத்ததாக ரோகிணி இருந்துட்டு, ஆமாம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இது எங்களுடைய குடும்ப விஷயம், நீங்கள் தலையிடாதீங்க. நீ என் பொண்ணு மாதிரி தாம்மா, உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்கால, அதுவே உங்க உங்களுக்கு போதும், நான் ஒன்றும் உங்களுடைய பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. திரும்ப ஃபோன் அடிக்குது. திரும்ப அவங்க தான் நினச்சிட்டு உங்களுக்கெல்லாம் என்னதாங்க பிரச்சனை? ஆமாங்க நான் போய் சொல்கிறவ ஏமாத்துறவ, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் அவங்களுடைய அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ரோகிணி, இன்னும் அந்த பிரச்சனை முடியலையா? அது எப்படி முடியும்? நான் தான் மன்னிப்பு கேட்டேன், ஆனால் அவங்க என்னை மன்னிக்கல. சரி உங்கள் அத்தை மன்னிக்கல, உங்கள் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டியா? அவர் இன்னும் வீட்டுக்கே வரல, அவர் வந்தால் பேசி பார்க்குறேன். என்ன நான் அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நீ நினைக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை, நீ தான் சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா விஜயா இருந்துட்டு கதவை தட்டுறாங்க. ஏ ரோகிணி, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட எப்படி பேசணும் உனக்கு தெரியாதா? ரோகிணி, ஸ்ருதியோட அம்மா ஃபோன் பண்ணா அவங்களும் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் தான், நல்லது கெட்டதுல அவங்களும் கலந்துப்பாங்க, பேச செய்வாங்க, அதை நீலாம் கேட்டுதான் ஆகணும். தப்பு பண்ணது நீ, தப்ப தட்டி கேட்டா உனக்கு கோவம் வேற வருதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மனோஜ் கிட்ட, ஏண்டா ஷோரூம் போலியா? இதோ போறேன். ரோகிணியை கூப்பிடுறாங்க. அவளை எதுக்கு கூப்பிடுற, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை துரத்தி அடிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததா ஸ்ருதி வைக்கிறாங்க. அவங்க கிட்ட ரோகிணி போயிட்டு பயங்கரமா திட்டுறாங்க. உங்களை யாருங்க நம்மளுடைய குடும்ப விஷயத்தெல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்றது? நான் அப்படிதான் எங்க வீட்டுல போய் சொல்றேனா? போய் சொல்லுங்க. யார்கிட்ட போய் சொல்ல போறீங்க? ஜெயில இருக்கிற உங்க அப்பா கிட்டயா? ரோகிணி, ஸ்ருதி நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க, இனிமே என் விஷயத்துல நீ தலையிடவே கூடாது. நீங்க உங்களுடைய பெட்ரூம்ல பேசுறத போய் நான் என் அம்மா கிட்ட சொல்லல, ஹாலில் என்ன நடந்துச்சோ அதை தான் சொன்னேன், எதர்ச்சியா சொன்னேன், வேணும்ட்டெல்லாம் நான் சொல்ல கிடையாது, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. இங்க பாரு ஸ்ருதி, உன்னுடைய வேலையை மட்டும் நீ பாரு, இனிமே என் விஷயத்துல நீங்க ரெண்டு பேருமே தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சண்டை போட்டு ரோகிணி கோவமா போறாங்க. அதுக்கடுத்ததான் மனோஜ் கால் பண்றாங்க. மனோஜ் இருந்துட்டு விஜயாவுக்கு கால் பண்ணி ரோகிணி ஃபோன் பண்றா, பேசட்டுமா? சரி பேசு, இன்னைக்கு நைட்டு நீ வீட்டுக்கு வராது, எதோ லோடு வருதுன்னு சொன்னல, இத்தனை நாள் நீ அடுத்தவங்களை நம்பி இருந்தது போதும், இனிமே நீயா எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்ததா மனோஜ் இருந்துட்டு, சொல்லு ரோகிணி, ஏன் வீட்டுக்கு வரலையா? இல்லை வரல, இன்னைக்கு லோடு இருக்கு, அடுத்தவங்களை நம்பின வரைக்கும் நான் போதும், இனிமே யாரையும் நான் நம்புறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்படின்னா நான் வரத்துக்கு மு இவர் என்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டு தான் என்கிட்ட பேசியிருக்காரு, வர வேணான்னு இவங்க தான் தடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. ரோகிணி சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் விஜயா இருந்துட்டு மீனா கூட்டு மனோஜுக்கு சாப்பாடு செய்யாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. முத்த வீட்டுக்கு வராங்க.
மீனா இருந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. உங்கள் அம்மா வந்து உங்கள் அண்ணனையும் ரோகிணியும் பிரிக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது இந்த குடும்பத்துக்கு நல்லதில்லை. தப்பு பண்ணால் ரெண்டு பேரையும் தண்டிக்கணும். ஒருத்தரை மட்டும் தண்டிக்கிறதுல எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன், நீ ரோகிணிக்கு சாப்பாடு கொடுக்குறதுனா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அதோட முடிச்சிருக்காங்க.